மற்றும் ஒரு அண்மை செய்தி. 5 மாவட்டங்களுக்கு நாளை, நாளை மறுநாள் கனமழைக்கான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது இந்திய வானிலை ஆய்வு மையம். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன். 5 மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடுத்து இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்கிறது. எத்தனை நாட்களுக்கு இந்த மழை பொழிவுக்கான வாய்ப்பு இருக்கிறது? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வினோத், தென்மேற்கு பருவமழை நாடு முழுவதுமே தீவிரமடைந்திருக்கிறது. இதன் காரணமாக நாட்டினுடைய பெரும்பாலான மாநிலங்கள்ல ஓரிரு இடங்கள்ல கனமழை கொட்டி தீர்த்து வரக்கூடிய நிலையில நேற்றைய தினம் தமிழகத்தில் சென்னை உட்பட பல்வேறு மாவட்டங்கள்ல கனமழை வெளுத்து வாங்கியது. இந்த நிலையில்தான் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலுமே மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கக்கூடிய நிலையில இந்திய வானிலை ஆய்வு மையம் புதுப்பிக்கத்தக்க அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்புகளின்படி நாளை, அதாவது ஜூலை 12 மற்றும் ஜூலை 13 ஆகிய தேதிகள்ல தமிழகத்தில் உள்ள 5 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான ஹெவி ரெயின் என குறிப்பிட்டு கனமழைக்கான மஞ்சள் எச்சரிக்கையை இந்திய வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கிறது. அதன்படி பார்த்தோம் என்றால் தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி உள்ளிட்ட 5 மாவட்டங்கள்ல கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் மஞ்சள் எச்சரிக்கை என்பதை விடுத்திருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரையிலுமே தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களும், குறிப்பாக சென்னை உட்பட அனைத்து மாவட்டங்களிலும் மழைக்கான சாதகமான சூழல் நிலவக்கூடிய நிலையில இந்த குறிப்பிட்ட 5 மாவட்டங்களான தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி உள்ளிட்ட 5 மாவட்டங்கள்ல மட்டும் கனமழை பெய்வதற்கான மஞ்சள் எச்சரிக்கை என்பதை இந்திய வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. இந்த நேரத்தில் குறிப்பிடத்தக்கது வினோத்.
5 மாவட்டங்களுக்கு நாளை, நாளை மறுநாள் கனமழைக்கான மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.